அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். அதாவது இன்றைக்கி 31ஆம் தேதி இரவு. அதாவது வந்து யூடியூப் போகணும்னா நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், போன யூடியூப்பில் சொன்ன விஷயந்தான். இப்போ வந்து டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து வெயில் அதிகரிக்கும், நாளையிலேருந்து வெயில் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை வீரியம் குறைந்ததன் எதிரொலியாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெயில் நம்ம பக்கம், அதுவும் எதற்காக சொல்கிறேன்னா, டெல்டா பகுதிகளில் அங்கே மேற்கு மாவட்டங்கள்லேருந்து வர்ற அரபிக்கடல் காற்று வந்து மேற்கு மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் குடைக்கு வரைக்கும் வரும். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் எட்டுறது சிரமம். அதனால தான் வெப்பசலன மழையே பெய்ய போகுது, ரைட்டுங்களா? அதனால் வெப்பம் அதிகரிக்கும் கடற்கரை ஓரங்களில், அதாவது வந்து வங்கக்கடலோர மாவட்டங்களில் சென்னை வரைக்குமே வெப்பம் 3 டிகிரி 4 டிகிரிக்கு அதிகரிக்கும். அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சு போய் ஒரு அக்னி நட்சத்திரம் போன்ற ஒரு நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஒரு கொஞ்சம் வேக்காலமாக தான் இருக்கும் தான் நினைக்கிறேன். ஒரு 10ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் தேதி வரைக்கும். ஆனால் அக்னி நட்சத்திரம் மாதிரி மழை பெய்யாமல் இருந்துடாது. நாளைக்கு 2, நாளைக்கே கூட இன்றைக்கே கூட லேசாக அப்படி இப்படி தஞ்சாவூர் வரைக்கும் வரலாம், தெற்கு டெல்டா. 2ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். 3ஆம் தேதி இன்னும் பரப்பில் அதிகரிக்கும். 4ஆம் தேதி, அதாவது ஜூன் 4ஆம் தேதி பரவலாக மழை. அப்புறம் 5, 6, 7 இருக்காது. ஆனால் காற்றின் திசைவேக மாற்றம் அதை நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் 9, 10, 11, 12, 13, 14 மாலை வந்துட்டாலே மழை, ரைட்டுங்களா? அதனால் நீங்கள் இப்போ என்ன செய்ய வேண்டியதுன்னா, நடவு பணிகள், போக்குவரத்து இதெல்லாம் வந்து பகலில் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஓவர் வெயிலாக இருக்கும். மாலை வந்தால் மழைங்கிறது வந்து 10ஆம் தேதிக்கு மேலே. இப்போ வந்து 2ஆம் தேதி லேசாக மழை இன்றைக்கே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 1ஆம் தேதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 3 லேசாக, 4 பரவலாக, 5ம் லேசாக பரவலாக இருக்கலாம். அதை விட்டுட்டிங்கன்னா 9, 10, 11, 12, 13, 14லாம் ரெகுலராக இருக்கும். அதுக்குள்ளே தான் ஒரு சுழற்சி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு சுழற்சியும் வந்துடும், சக்தி புயலாக மாதிரி அது மேலே போகுது, இது காற்றை இழுக்க போகுது. அதுக்கப்புறம் மழை குறைஞ்சிரும், ரைட்டுங்களா? அதாவது வெப்பசலன மழை குறைஞ்சிரும், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பார்ப்போம் 15 நாள் கதை, அதுக்கப்புறம் பார்ப்போம். இது வரைக்கும் அதனால தான் வீடியோ போடலை. ஏன்னா 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி போடுவேன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ வந்து ஒரு மழை இது இல்லை, மாலை இரவு மழை தான், அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்து மழை. வெப்பநிலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத மட்டும் கருத்தில் கொள்ளுங்க. அதாவது அக்னி நட்சத்திரம் போய் திரும்பவும் வெப்பம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறது தான் செய்தி. நன்றி, வணக்கம். இது எதுக்காக நான் வந்து இப்போ ஆடியோ பதிவு பண்ணுறேன்னா, ஒரு நண்பர் சொன்னார், சார் நீங்கள் பாட்டுக்கு வந்து எழுத்து பதிவு போடுறீங்க, எனக்கு நான் கண்ணாடி போட்டு தேடிக்கிட்டே அதை படிக்க வேண்டியிருக்கு, அதனால் நீங்கள் ஒரு ஆடியோ பதிவாக போட்டிங்கன்னா நான் வந்து அதை நான் கேட்டுப்பேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான்.